சனி பகவான் முப்பது டிகிரியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறார். ரெண்டரை வருஷம் என்னால தாங்க முடியாது சார். அதனாலதான் சனி பெயர்ச்சி கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த பெயர்ச்சிகள் சில பேருக்கு நன்மையாகவும் சில பேருக்கு தீமையாகவும் முடியும். ஜாதகத்துலன்னு பாத்தீங்கன்னா மூணு பெயர்ச்சி. ஒன்னு சனி பெயர்ச்சி, இன்னொன்னு ராகு கேது பெயர்ச்சி, இன்னொன்னு குரு பெயர்ச்சி. இந்த ஏன் இவங்களை மட்டும், இந்த மூணு பெயர்ச்சிகளுக்கு மட்டும் ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, ஒன்பது கிரகங்கள்ல ஸ்பீடா போற கிரகங்களை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யார் ஸ்லோவா போறான்? ஏன் அப்படின்னா, நீங்க முப்பது டிகிரியை கடக்கிறதுக்கு ஒரு கிரகம் எவ்வளவு டைம் எடுத்துக்கிறாங்க. சனி பகவான் முப்பது டிகிரியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறார். அப்ப ஒரே வீட்டுல இருந்து நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப ஒரு சுடர், ஓகேங்களா, ஒரு சுடர் என் மேல அடிச்சுக்கிட்டே இருக்குன்னா அது ஒரு செகண்ட் அடிக்கிறதுக்கும் ஒரு மணி நேரம் என்னையவே அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் கருகிரும். ஓகேங்களா? அப்ப என்னன்னா ரெண்டரை வருஷம் சூரியன் ஒரே இடத்துல நின்று அடிச்சுக்கிட்டே இருக்கிறாருன்னா அங்க பாதிப்புகள் அதிகமா இருக்கும். அப்ப யார் ரொம்ப ஸ்லோவா போறா அப்படின்னு கணக்கிட்டாங்க. சனி பகவான் எவ்வளவு? ரெண்டரை வருஷம். உங்களுக்கு அடுத்த மாசம் இந்த பிரச்சனை சரியாயிரும் அப்படின்னா ஓகே, அப்ப நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஒரு மாசம் தானே நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ரெண்டரை வருஷத்துக்கு நீ இப்படிதான் இருக்கும் அப்படின்னா இப்பதான் உங்களுக்கு பயம் வரும். ரெண்டரை வருஷம் என்னால தாங்க முடியாது சார். அதனாலதான் சனி பெயர்ச்சி கண்டு எல்லாரும் பயப்படுறாங்க. அடுத்த பெயர்ச்சி என்ன அப்படின்னா ஒன்றரை வருஷம் ராகு கேது பெயர்ச்சிகள். சோ இவங்களும் ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. அப்ப இதற்கும் மக்கள் வந்து பயப்படுத்துறாங்க. ரெண்டாவது, இவங்க சுப கிரகமா இருந்தா இங்க பயம் கிடையாது. குரு பெயர்ச்சி வந்து பெருசா எந்த மனுஷனையும் பாதிச்சது அப்படின்னு வரலாறு இல்லை. ஏன்னா அவர் இயற்கை சுபர், அவர் எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். ஆனா இவங்கெல்லாம் இயற்கை பாவர்கள், இவர்கள் கெடுபலன்களை கொடுப்பார்கள். ரெண்டாவது, இந்த கிரகத்து மேல எந்த தப்பு இல்லை. உங்களுடைய லெட்ஜர்ல என்ன இருக்கோ அதனுடைய பேலன்ஸ் ஷீட்டை தான் இவங்க டேலி பண்ணுவாங்க. ஆக்சுவலி இவங்க செய்ய வேண்டிய வேலை லெட்ஜரை டேலி பண்றாங்க. உங்க அக்கௌண்ட்ல பாவம் அதிகமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. புண்ணியம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட் அள்ளி கொடுப்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுத்தவர்கள், கொடுப்பவர்கள், கொடுக்க போவர்கள் யாருமே கிடையாது. எனக்கு சனி பகவான் நிறைய கொடுத்திருக்காரு. என்னுடைய காரே பாத்தீங்கன்னா கருப்பு, கயிறு கருப்பு, எல்லாமே கருப்பு. என்ன ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாமே கருப்பா தான் வச்சிருங்க. இந்த கருப்பை நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா நீங்க சனி பகவான் கிட்ட கரெக்டா இருக்கணும். உங்க பேச்சு கரெக்டா இருக்கணும், உங்க நடத்தை கரெக்டா இருக்கணும், உங்க வாழ்க்கை கரெக்டா இருக்கணும். இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் இந்த கருப்பை உங்களால ஹேண்டிலே பண்ண முடியும். இல்லைன்னா இது அதிகப்படியான கண் திருஷ்டி இழுத்துட்டு வரும். அழகான பொருள் பாத்தீங்கன்னா கருப்பு கலர் கார் பாத்தீங்கன்னா ரொம்ப லக்ஸரியா இருக்கும். லக்ஸரி பிரீமியம் கார்னால அது பிளாக் கலர் கார் தான். இது எதனால அப்படின்னா சனி பகவான்னால வந்துச்சு. அப்ப இந்த பெயர்ச்சிகள் அதிக டைம் எடுத்துக்குது அப்படிங்கிறதுனால, இவ்வளவு காலம் மக்களால பொறுக்க முடியாது அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து இந்த பெயர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இந்த பெயர்ச்சிகள் சில பேருக்கு நன்மையாகவும் சில பேருக்கு தீமையாகவும் முடியும். இதற்கு உதாரணம், இப்ப கடகராசிக்காரர்கள் அப்பாடி அஷ்டம சனி முடிஞ்சிச்சு. ஆனா சிம்ம ராசிக்காரர்கள் போச்சு, நமக்கு ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாம் இந்த ஏற்றம் இறக்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஒருத்தங்க தப்பிச்சிருவாங்க, ஒருத்தங்க திருப்பி உள்ள மாட்டிக்குவாங்க.
இதில் யாரும் விதிவிலக்கு அல்ல. இதுக்கு இது சரியா தப்பா அப்படின்லாம் நம்ம தீர்ப்பு கொடுக்க முடியாது. இது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. சில இது வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி தான். ஒருவருடைய லாபம் இன்னொருவருடைய நஷ்டம், இன்னொருவருடைய நஷ்டம் இன்னொருவருக்கு லாபம். இது இப்படிதான் போகும். இன்னைக்கு நான் தப்பிச்சிட்டேன், எனக்கு சந்தோஷம். பட் சிம்மராசிக்காரங்க மாட்டிட்டாங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா இந்த பயிற்சி நல்ல பயிற்சி. சிம்மராசிக்காரங்களை கேட்டீங்கன்னா இந்த பயிற்சி அவங்களுக்கு மோசமான பயிற்சி. நான் வந்து இந்த பயிற்சி வரணும் அப்படின்னு அவங்க இல்ல இது இருபத்தி ஆறுலயே நடந்தா பரவாயில்ல, நான் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கே போய்க்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. என்ன கேட்டா என்னை விட்டு போனா போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாறுபாடு மக்களுக்குள் இருக்கத்தான் செய்யும்.